ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியூ சிலபஸ் படி உம்மை தொகை, அதாவது இலக்கண குறிப்புகளில் உம்மை தொகை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து உம்மை தொகை அப்படின்னா என்ன டெஃபினிஷன் பார்த்துடலாம். இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் எனும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை. அதாவது ரெண்டு சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அந்த ரெண்டு சொற்களுக்கு இடையிலையும் இறுதியிலையும், அதாவது இப்போ தாய் தந்தைன்னு கொடுத்துருக்காங்கன்னா தாயும் இடையில வந்து உம் வந்திருக்கு. அதே மாதிரி தந்தையும் அப்படிங்கிறப்ப தந்தை வந்து இறுதி சொல், சரிங்களா? இறுதியில வந்து உம்மு. ஸோ அந்த உம்முங்கிற சொல்ல வந்து இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை வந்து உம்மை தொகைன்னு சொல்லுவோம். இப்போ வந்து எடுத்துக்காட்டு பாருங்க, தாய் சேய். தாய் சேய்ங்கிறத என்ன சொல்லுவோம்? தாயும் சேயும் சொல்லுவோம். ஸோ தாயும் உம்மு, இந்த தாயும்ல வர உம்மு வந்து இடையில வந்திருக்கு. அதே மாதிரி சேயும் அதில் வந்து உம்மு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்திருக்கு. ஸோ உம்முங்கிற தொகுதி, உம்முங்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது வந்து உம்மை தொகை, சரிங்களா? ஏன்னா எண்ணுமைன்னு அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ உம்மை தொகை, தொகைனாலே நம்ம பணம்னு சொல்லுவோம். எப்பயுமே தொகையை வந்து மறைச்சி பத்திரமா எடுத்துட்டு போன்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? தொகைனாலே பத்திரமா பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போன்னு சொல்லுவோம். ஸோ தொகை நிறைய வச்சிருந்தோம், பணம் நிறைய வச்சிருந்தோம்னா அதை மறைச்சி வச்சு தான் எடுத்துட்டு போவோம். ஏன்னா திருடர்கள்ட்ட இருந்து பணத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மறைச்சி எடுத்துட்டு போவோம். ஸோ தொகை அப்படின்னாலே மறைஞ்சு வர்றது தான். ஸோ உம்மை தொகைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சொல்லு இருக்குன்னா அதுக்கு இடையிலையும் இறுதியிலையும் உம் அப்படிங்கிற சொல்லு வந்து மறைஞ்சு வருது, சரிங்களா? ஸோ அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு அண்ணனும் உம்முங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இடையில உம்முங்கிறது வந்திருக்கு, தம்பியும்ல உம் அப்படிங்கிறது இறுதியில் வந்திருக்கு. உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல் செயல், சரிங்களா? சொல் செயல் எண் எழுத்து, இது வந்து என்ன இலக்கண குறிப்புன்னு சொல்லுங்க. அதே மாதிரி அந்த இலக்கண குறிப்பை விரிச்சும் எழுதி கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.